அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் சிட்னி மாநகர் கம்பலன் பகுதியில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்ற விடயங்களை நாங்கள் உயிருடைய உறவுகளுக்கு எடுத்து வந்திருந்தோம். அப்பொழுது சுஜன் செல்வன் அவர்களோடு நாங்கள் உரையாடியிருந்தோம். கவுன்சில் வேட்பாளராக அங்கே களமிறங்கி இருந்தார். அவரோடு நாங்கள் உரையாடும் பொழுது என்ன விடயங்களை செயல்படுத்துவார், இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்று கேட்டபொழுது நிறைய விடயங்களை கூறியிருந்தார். ஒன்று மட்டும் கூறியது இன்னும் ஞாபகத்தில் இருக்கின்ற என்னவென்றால், 10 ஆண்டுகளாக தன்னுடைய கடின உழைப்பு என்று கூறியிருந்தார். நிச்சயமாக அந்த மக்கள் தனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருவார் என்று கூறியது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. நல்ல ஒரு செய்தியோடு வந்திருக்கின்றோம். சுஜன் அவர்கள் கம்பலன் பகுதியில் கவுன்சிலராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த நல்ல செய்தியோடு நாங்கள் அவரை இங்கே அழைத்துக் கொள்வோம். வணக்கம் சுஜன் அவர்களே.
வணக்கம்.
நான் ஏற்கனவே கூறியது போல் நீங்கள் 10 ஆண்டுகளாக உங்களுடைய கடின உழைப்பு சாதிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து உங்களுடைய உழைப்பை போட்டீர்கள். அதற்கு பலன் கிடைத்திருக்கின்றது. முதலில் எவ்வாறு நீங்கள் உணர்கிறீர்கள்?
மிகவும் சந்தோஷமா இருக்கின்றது. இது ஒரு நீண்டகால பயணம். ஆனால் அந்த பயணத்தில் வந்த அனுபவம் ஒரு பெரிய ஒரு மிகவும் ஒரு சந்தோஷம். அதே நேரம் அதை எப்படி எதிர்காலத்தில் நாங்கள் பயன்படுத்தலாம் என்றதும் நான் கற்றுக்கொண்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் பெரியோர்கள் சொல்வார்கள், எது எந்த நேரத்தில் நடக்கணுமோ அது அந்த நேரத்தில் நடக்கும் என்ற போது இந்த <clears throat> 10 ஆண்டு அனுபவங்கள் இந்த நிலைமையில் என்னை தயார்படுத்தி இருக்குது. அடுத்த வருகின்ற காலங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அனுபவமாகவும் நல்ல ஒரு பாடமாகவும் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
நீங்கள் கூறினீர்கள், நடக்கின்ற விடயங்கள் அந்தந்த நேரத்தில் நடக்கும் என்று நீங்கள் சொல்லும் பொழுது அதில் வீட்டில் இருந்தால் நடக்காது, அதற்கான கடின உழைப்பு வேண்டும். 10 ஆண்டுகளாக நீங்கள் எவ்வாறு, இப்ப நீங்கள் கூறினீர்கள் உங்களுடைய பயணத்தில் நிறைய அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்கள் என்று கூறுகிறீர்கள். சுஜன், நீங்கள் அந்த பெற்றுக்கொண்ட உங்களுடைய அனுபவத்தை எங்களுடைய மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அனுபவங்களின் ஊடாகத்தான் நாங்கள் வளர்ச்சி அடையலாம். அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற அன்பான ஒரு வேண்டுகோளை முன்வைத்துக் கொண்டு இந்த கடின உழைப்பு தொடர்பாக நீங்கள் கூறுங்கள் எங்களுக்கு.
முதலாவது விஷயம் நான் எல்லாரும் சொல்லுவேன் என்றால், உங்களை யாராவது உங்களை ஐடென்டிஃபை பண்ணுவோம் என்று சொல்லுவோம். நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு திறமை இருக்குது ஒன்றை ஐடென்டிஃபை பண்ணுகின்றார்கள் என்றால் அதை இன்னொரு ஆள் நம்புகின்றார் என்றால் அதை நீங்கள் ஒரு சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் நான் இது இன்னொரு வெளியால போய் ஒரு உதாரணத்தை காட்டிக்கொண்டு இதுக்குள்ள வருவோம் என்று பார்க்கின்றேன். என்றால் இது ஒரு விளக்கமா இருக்கின்றோம். நாங்கள் மென்டல் ஹெல்த் செஷன், இதுவும் எங்களுக்கு ஒரு தமிழ் சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு விடயம், மன அழுத்தம் என்றது. உங்களை தேடி ஒரு நண்பர் கால் பண்ணும் பொழுது வேற எத்தனையோ பேருக்கு அவர் அடிச்சிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கால் பண்ணி கதைக்கும் பொழுது ஏன்னா உங்களோட ஒரு நம்பிக்கை இருக்கின்றது, உங்களோட அந்த விஷயத்தை பகிரணும் என்ற ஒரு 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 யோசனையில் தான் அவர் கால் பண்றார். அந்த நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு தேவையான அந்த அவர்கள் அணுகிக் கொள்ற விதமும் அவர்களுக்கு கொடுக்கிற அன்பும் பாசம் தான் அந்த நேரத்தில் அவர்களை ஒரு நல்ல ஒரு தப்பான முடிவுக்கு போகாம அவர்களை தொடர்ந்து பயணிக்க வைக்கிறதுக்கு உதவியா இருக்கும் நினைக்கிறேன். அதே ஒரு இதைத்தான் நான் இந்த நேரத்தில் பயன்படுத்த விரும்புகிறேன். என்னவென்றால், என்னை முதலாவது தடவை இந்த அரசியலுக்கு நான் அரசியலுக்கு போக இருக்கவில்லை. என்னுடைய ஒரு நண்பர் ஒருவர், நாங்கள் எங்களுடைய தமிழ் ஆக்டிவிசம் சொல்லுவோம், எங்களுடைய நாட்டில் உள்ள பிரச்சனைகள் அதுகளை பற்றி தான் என்னுடைய ஆரம்ப கால பயணம் இருந்தது. அந்த நேரத்தில் என்னுடைய ஒரு நண்பர் ஒரு நாள் கூப்பிட்டு சந்திப்போம் என்று கேட்டிருந்தார் ஒரு டின்னருக்கு. அன்றுதான் சொல்லியிருந்தார், நீங்கள் இந்த இப்படி ஒரு எலெக்ஷன் ஒன்று வருது, நீங்கள் அதில் வேட்பாளராக நிற்கணும் என்று கேட்டிருந்தார். அந்த நேரத்தில் நான் இல்லை என்று சொல்லாமல் ஏன் அவர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றார், இதெல்லாம் நான் என்னத்தை அடையலாம், எங்களுடைய அடுத்த கால பயணங்களை எப்படி நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற ஒரு அடிப்படையில் தான் என்னுடைய அந்த சந்தர்ப்பத்தை நான் எடுத்துக்கொண்டிருந்தேன். அதை நான் வந்து வீட்டில் மேலதிகமாக நான் கலைத்துக் கொண்டு அதை வைத்துக் கொண்டு எடுத்த முடிவுதான் நான் என்னுடைய முதலாவது அரசியல் பயணமாக இருந்தது. அது 2014 இது நடந்தது. 2015 என்னுடைய முதலாவது எலெக்ஷன் இல்லாட்டி தேர்தல் இருந்தது. ஏன் நான் இதை சொல்லுகின்றேன் என்றால், முக்கியமாக நாங்கள் நான் ஒரு நாள் யோசிச்சிருக்க மாட்டேன் எலெக்ஷனில் இல்லாட்டி அரசியல் வந்திருப்பேன். அன்றைக்கு அந்த கன்வர்சேஷனை நான் ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தாட்டி இது நடந்திருக்காது. ஸோ முதலாவது நான் சொல்லுவேன் விஷயம், உங்களுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன் ஒரு ஆள் உங்களை தேர்ந்தெடுக்கின்றார்கள், உங்களில் என்ன திறமை இருக்கின்றது, அதை எப்படி நான் எனக்கும் எனது சமுதாயத்துக்கும் சரியான முறையில் நான் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற ஒரு முடிவத்தை நான் முதலாவது விஷயமாக நான் சொல்லுவேன்.
பாத்தீங்களா, நீங்கள் கூர்ணிகள் ஆரம்பத்தில் நடப்பது நடந்துதான் தீரும் என்று சொல்லும் பொழுது எப்படித்தான் வரும், ஒருவர் நூடாக அது வரும் பொழுது நீங்கள் அதை உணர்ந்து அதுக்கான வேலை திட்டங்களோடு செயல்படுவீர்களாக இருந்தால் ஒரு டார்கெட், இதை நான் சாதிக்க வேண்டும் என்று உங்கள் அந்த வேணவா இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் சாதிப்பீர்கள் என்பதற்கு நீங்கள் இங்கே ஒரு உதாரணமாக இருக்கிறீர்கள். 10 ஆண்டுகளாக இந்த பயணத்திற்கு இருக்கின்ற கூறினீர்கள். சுஜன், உங்களிடம் ஒரு கேள்வி என்னவென்றால், இப்ப நீங்கள் மண்ணில் பிறந்தீர்கள், இன்னும் ஒரு நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்தீர்கள், அந்த நாட்டினுடைய கலை கலாச்சாரங்கள் எல்லாவற்றையுமே கற்று அந்த மக்களோடு இணைந்து, இங்கே சொல்லுவார்கள் இன்டிகிரேஷன், இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு முக்கியத்துவம் இருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் எம்மை பிரித்து பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இந்த நிலைமையை நான் புலம்பெயர்ந்து வாழுகின்ற எங்களுடைய மக்கள் மத்தியில் அதிகமாக பார்க்கின்றேன். அந்த இன்டிகிரேஷன், இணைந்து நாங்களும் ஈடுபட வேண்டும், எங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற அந்த வரி இருக்கிறது தமிழினத்திடம். அது எல்லா இடங்களிலும் நான் பார்த்து கொண்டு வந்திருக்கிறேன். இது எவ்வளவு முக்கியம், இந்த மனப்பான்மையோடு நாங்கள் செயல்படுவது தமிழினத்துக்கு இது என்ன விதமான பாதையை காட்டும், வருங்காலத்தில் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறோம் என்று காட்டுவதற்கு இது எவ்வளவு வழிவகுக்கும் இப்படியான செயல்பாடுகள்?
நிச்சயமாக எங்களுடைய சமுதாயம் ஒரு ஃபவுண்டேஷனா இருக்கும், அடித்தளமாக இருக்கும். அதை வைத்துக்கொண்டு எமது சமுதாயத்துக்கு நடந்த அநீதி இல்லாட்டி எமது நாட்டில் நடந்த அநீதி போல் எம்மை சார்ந்த பல சமுதாயங்கள் ஆஸ்திரேலியாவிலும் இருக்கின்றார்கள், அதே மாதிரி வேறு பல நாடுகளும் இருக்கின்றார்கள். அவர்களோடு நாங்கள் என்ன சொல்லலாம் என்றால் ஒரே ஒரே பிரச்சனையை என்றபடியா நாங்கள் கனெக்டட் ஆகும், ஒரு பிரச்சனையை நாங்கள் பேசி கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த சமுதாயத்திலும் நாங்கள் இந்த நாட்டிலும் எங்களை எப்படி ஒன்று சேர்த்துக் கொள்வது என்றால், இந்த நாட்டுக்கு நாங்கள் கண்ட்ரிபியூட் பண்ணுகின்றோம். எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது, ஆப்பர்ச்சுனிட்டி என்று சொல்லுவோம். அதே நேரத்தில் எங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்கின்றோம். இந்த நாட்டுக்கு அது வரியாக இருக்கலாம், இல்லாட்டி இந்த நாட்டுக்கு எங்களுடைய ஒரு ஸ்கில் செட்டை இருக்கலாம், ஒரு ரீசோர்ஸை இருக்கும். அதை நாங்கள் திருப்பி கொடுப்பதனால் அவர்கள் எங்களை அங்கீகரிக்கின்றார்கள், அதை இங்கு வேல்யூ பண்ணுகின்றார்கள். இது எங்களுக்கு கூடுதலான நேரத்தில் எங்கள் நாட்டில் எவ்வளவு திறமையாக இருந்தாலும் அவர்களுக்கு சந்தர்ப்பங்களும் அதை அக்னாலேஜ் பண்ணுகின்ற இதுவும் எங்களுக்கு கிடைத்ததில்லை. அது இங்கு கிடைக்கின்றது. அதை வைத்துக்கொண்டு தகுதியையும் திறமையும் வைத்துக்கொண்டு அடுத்தடுத்த படிக்கு போகின்றதுக்கு மக்கள் உங்களை அங்கீகரித்து அடுத்த இடத்துக்கு மேலே உயர்த்தி விடுகின்றார்கள். அதை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளணும். இந்த இன்டெகிரேஷன் என்ற ஒரு வேர்டு இல்லாட்டி அந்த வார்த்தை முக்கியம் நினைக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் தனித்து நின்றோம் என்றால் ஒரு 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 கிட்டத்துக்கு தான் உயரலாம். நாங்கள் அதை தாண்டி பெரிய அளவுக்கு நாங்கள் ஒரு அச்சீவ் பண்ணணும், ஒரு விடயத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் பலமாக அடைய வேண்டும் என்று சொன்னால் எல்லா சமுதாயமும் எல்லாரோடையும் நாங்கள் சேர்ந்து வேலை செய்யும் பொழுது நாங்கள் எங்களுடைய பலமும் அதிகமாக இருக்கின்றது.
செயல்பட.
அதே நேரத்தில் இந்த பல சமுதாயங்களோடு சேர்ந்து வேலை செய்யும் பொழுது கொமன் கோல் என்று சொல்லுவோம். நாங்கள் கொமன் கோலை வைத்துக் கொண்டு வேலை செய்யும் பொழுது எங்களுடைய இலக்கு இலகுவாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் எங்களோட ஃபவுண்டேஷன், அதுக்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரி இன்டெகிரேட் பண்றது இந்த சொசைட்டியோட, அதுக்கு பிறகு கொமன் கோலை வைத்துக்கொண்டு நாங்கள் செயல்படுவோம் என்றால் எங்களுடைய ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இருக்கும். முக்கியமாக நான் இந்த நாட்டுக்கு வந்த பொழுது நான் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டிய முதலாவது மொழி, நீங்க சொன்ன மாதிரி நாங்கள் இந்த நாட்டுக்கு வந்த வேறொரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கின்றோம். அதுக்கு பிறகு இந்த நாட்டின் கலாச்சாரம் எது சரி எது பிழை எந்த ஒரு அதை ஒரு பிரித்து அதை எதன் சரி என்ற ஒரு பாதைக்கு வரும் பிறகு ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்ச காலம் எடுக்கும். அதை செய்த பிறகு அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய மாதிரியான வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இதுலேயும் நான் சொல்லுவேன் என்றால் பலவிதமான கசப்பான பயணங்கள் அனுபவங்கள் இருக்கும். அதை தாண்டி விட்டு எங்களுடைய இலக்கு என்ன, என்னத்தை நாங்கள் அடைய இருக்கின்றோம் என்றதை நாங்கள் யோசித்துக் கொண்டிருந்தோம் என்றால் அதை எங்களுக்கு தொடர்ந்து பயணிப்பதற்கு இலவாக இருக்கும். கசப்பானமும் கஷ்டமான நேரங்கள் வரும் பொழுது சின்ன ஒரு பிரேக் கொண்டு எடுத்துட்டு உங்களுக்கு தேவையான ரிஃப்ரெஷ் பண்ணி போட்டு உங்களுக்கு எது சந்தோஷப்படுத்தோ அதை செய்துவிட்டு திருப்பி உங்களோட பயணத்துக்குள் திருப்பி வரணும். அப்படி நான் பல முறை வெளியால ஒரு சின்ன பிரேக் எடுத்து திருப்பி வர வேண்டிய இதில் இருந்தது. ஏனென்றால் இது ஒரு பெர்ஃபெக்டான வேர்ல்டு இல்லை, எல்லா மக்களும் ஒரே மாதிரி இல்லை. எங்களுடைய அப்பா நெடுக சொல்வார், எங்களோட கையை ஒன்றாக இருந்தாலும் 5 விரலும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் என்று நெடுக சொல்வார். அதை நான் கூடுதலான நேரத்தில் பயன்படுத்திக் கொள்கிறது. எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கும் எங்களுடைய சமுதாயத்துக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம், எங்களோட எண்ட் கோல் என்ன என்று முக்கியம். அதே நேரத்தில் என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் நாங்கள் வச்சிருக்கிறோம் என்றது அந்த விடயத்தை அடைகிறதுக்கு அதை பார்த்து கொண்டோம் என்றால் எங்களுடைய இலக்கை நாங்கள் அடைவதற்கு ஒரு சரியான பாதையை நாங்கள் அமைத்துக் கொள்ளலாம்.
சில வேளைகளில் கடினமான நேரங்களாக இருக்கும். நீ பயணிக்கும் பொழுது சில வேளைகளில் ஒரு சலிப்பு, வெறுப்பு வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். நீங்கள் 2 தடவைகள் தேர்தலில் நின்றிருக்கிறீர்கள், 10 ஆண்டுகள் பயணித்திருக்கிறீர்கள். எப்பொழுதாவது உங்களுக்கு சலிப்பு வந்து இதை விட்டு விட்டு நான் ஒதுங்க வேண்டும் என்று அவ்வாறான ஒரு சிந்தனை வந்ததா? அல்லது எப்படி நீங்கள் உங்களை அதை பலப்படுத்தி கொண்டு இல்லை நான் என்னுடைய இலக்கை அடைய மட்டும் நான் விடமாட்டேன் என்று நீங்கள் எவ்வாறு அதை கையாண்டீர்கள்?
நிச்சயமா இருந்திருக்கின்றது. நான் கசப்பான நேரங்களோ இல்லாட்டி இதை ஏன் நான் செய்யணும், இதை விட்டு விலகி வரணும் என்று கூறி நடந்திருக்கேன். ஒரு எலெக்ஷன் ஆக்சுவலி நான் ஒரு பிரேக் எடுத்திருந்தேன். ஒரு நான் 3 தேர்தல் நிற்க வேண்டிய இடத்தில் நான் 2 தேர்தல் தான் நின்ற மாகாண சபை தேர்தலில். அது ஒரு ஒரு அந்த காலப்பகுதியில் எனக்கு வீட்டு தேவைகள் இதுகள் என்று இருந்தபடியால் அதில் இருந்து நான் சொன்ன பிரேக் ஒன்று எடுத்திருந்தேன். திருப்பி மீண்டும் என்னன்னு சொல்வார்கள், அது சேர வேண்டிய இடத்துக்கு போகணுமன்றதுக்காண்டி அதை எப்படியாவது எடுத்துக்கொண்டு அவங்களோட விடுமண்டும் என்று சொல்ற மாதிரி அது நடந்தது. நிச்சயமாக கசப்பான நேரங்கள் இருந்தது. முக்கியமாக துவச பேச்சுக்கள், முக்கியமாக நாங்கள் எங்களுடைய நிறத்தோடு இந்த நாட்டில் பயணிக்கும் போது சில சில எல்லா மக்களுக்கும் இதை பிடிக்காது. ஸோ நிச்சயமா அது வரும். அதே நேரத்தில் அரசியல் கருத்துக்களும் மாற்றுப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். அது ரிஜெக்ஷன் என்று சொல்லுவோம். இல்லாட்டி சில நேரம் அதை ஒவ்வொருவரும் வெளிப்படுத்துகின்ற விதங்கள் வேறுபடியாக இருக்கும். அதை நான் ஒரு அனுபவமாகவும் பார்த்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் ரிஜெக்ஷனை அக்செப்ட் பண்ணுவோம். ஒரு ஆள் உங்களுடைய கொள்கையை மறுத்தால் அதை நீங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியாக எடுத்துக்கொள்ளாமல் அது அந்த கொள்கையைத்தான் மறுக்கின்றார் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு கொண்டோம் என்றால் எங்களுடைய என்னன்னு சொல்றது, எங்களுடைய எனர்ஜியை நாங்கள் சரியான முறையில பயன்படுத்திக் கொள்ளலாம். என்றால் நாங்கள் ஒவ்வொரு பேரும் எங்களை ரிஜெக்ட் பண்றார் ரிஜெக்ட் பண்றார் என்று ஒன்று இருந்தோம் என்று சொன்னோம் என்றால் நாங்கள்லாம் ஒரு தனி மனிதனாக அந்த இழப்பை எடுத்துக்கொண்டு சோர்வடைந்து போயிடுவோம். ஆனால் எங்களுடைய கொள்கைகள் அவர்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் அதை நாங்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு கருத்தாக எடுத்துக்கொண்டு அதில் நல்ல விடயங்களை எடுத்துக்கொள்வோம், கூடாத விடயங்களை விட்டுக்கொள்வோம். கட்சிகள் என்று பார்த்தா கூடி பலவிதமான கட்சிகள் இருக்கும். ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு சமுதாயத்தையோ இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களை கவர்ந்து இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நாங்கள் அதுகளை ஏற்றுக்கொண்டோம் என்றால் எங்களுடைய பயணங்கள் இலவாக இருக்கும்.
மெச்சூரிட்டி வேணும் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், இல்லையா? நீங்கள் சில விடயங்களில் உங்களிடம் கருத்து வேறுபாடு இருந்தால் நாங்கள் அதை மதிக்க பழக வேண்டும். நிச்சயமாக நீங்கள் சொல்வதைத்தான் நான் கேட்க வேண்டும் இல்லை, நான் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும். அவ்வாறான ஒரு மனப்பான்மை மக்கள் மத்தியில் இருந்தால்தான் சாதிக்கலாம். சரி, சாதிக்க வேண்டிய ஒரு விடயத்தை நீங்கள் சாதித்து விட்டீர்கள், ஒரு கடின பயணத்தின் பின் சாதித்து விட்டீர்கள். இனி இன்னும் ஒரு சாதனை செய்ய வேண்டும், இன்னும் ஒரு கடினமான பயணம் இருக்க போகிறது. ஏனென்றால் தெரிவு செய்யப்படுவதற்கு முன்னதாக நீங்கள் நிறைய வாக்குறுதிகள் வழங்கி இருப்பீர்கள் ஆஸ்திரேலிய மக்களுக்கும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் ஏனைய மக்களுக்கும். அப்ப அதை எவ்வாறு நீங்கள் கையாள போறீர்கள்? அது கையாளுவதற்கான சரியான திட்டத்தோடு நீங்கள் பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா?
நிச்சயமா அது உண்மையான ஒரு விஷயம். இப்பொழுதுதான் அந்த வெல்வது கஷ்டம் நினைக்கின்றது. ஆனால் வென்றது பிறகு அந்த அடுத்த 4 வருஷமும் அவர்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பை நிமித்தி செய்யறதுன்றது அது இன்னொரு ஒரு சேலஞ்ச் உண்டு. இது ஒரு லேர்னிங் கர்வாக இருக்கும். நிச்சயமாக லேர்னிங் கர்வ் இருக்கும். என்னுடைய ஏன் லேர்னிங் கர்வ் என்று சொல்கின்றேன் என்றால், நாங்கள் ஒரு தெரியாத விடயத்துக்குள்ள போகும்பொழுது நாங்கள் அந்த லேர்னிங் கர்வ் மெத்தடுக்குள்ள அந்த சாரி அந்த மோட்டுக்குள்ள போனோம் என்றால் தான் நாங்கள் அதை கற்றுக்கொள்வோம். அதை ரிஜெக்ட் பண்ணி கொண்டு இல்லாட்டி அதை மறுத்து கொண்டிருந்தோம் என்றால் லேர்ன் பண்ண மாட்டோம். ஸோ அந்த ஒரு மோட்டுக்குள்ள போய் அதை கற்றுக்கொண்டு அந்த கற்றுக்கொண்ட காலப்பகுதியில் நான் ஒரு கொஞ்சம் ஒரு சேஃபான ஒரு டிசிஷன் மேக்கிங் இல்லாட்டி ஒரு அந்த அணுகுற விதத்தை நான் கொஞ்சம் மாற்றி வச்சிருக்கணும் என்று நான் நினைக்கின்றேன் இந்த காலப்பகுதியில், அந்த லேர்னிங் கர்வ் பகுதியில். அதுக்கு பிறகு நாங்கள் திருப்பி அதை சரியான முறையில் அந்த எப்படி ஒரு விடயத்தை அணுகலாம் என்று கற்றுக்கொண்ட பொழுது அதுக்கு பிறகு நான் நினைக்கின்றேன் இந்த டிசிஷன் மேக்கிங் மற்ற பாலிசி மேக்கிங் இதுகள் எல்லாம் கொஞ்சம் இலகுவான பயணமாக இருக்கும். ஆனால் மக்களுடைய எதிர்பார்ப்பு எப்பயும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கும். அதை நிச்சயமாக பூர்த்தி செய்ய வேண்டும். அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி செய்ய வேண்டியிருக்கின்றது. நான் இதை எப்படி அணுக இருக்கின்றேன் என்றால், முதல் ஒரு 6 மாசத்திலிருந்து 12 மாசம் எங்களுடைய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆனால் சில சிறிய எதிர்பார்ப்புகள் நாட்டி கேட்ட விடயங்களை நாங்கள் உடனடியாக பூர்த்தி செய்யக்கூடியமாக இருக்கும். சில கொள்கைகளோ சில விடயங்கள் கொஞ்சம் நீண்ட காலம் எடுக்கும். அதை நாங்கள் திருப்பி அவர்களோடு கொஞ்சம் கூடுதலான காலம் செலவழித்து அதை செய்ய வேண்டியிருக்கின்றது. இன்னொரு விடயத்தை நான் முடிவெடுத்திருக்கின்றேன். நான் வெற்றி பெற்ற பிறகு நாங்கள் அப்படியே விடாமல் ஒவ்வொரு நான் முந்தியும் ஒரு ஒரு வீடாக போய் கதைச்சேன். இப்பொழுது நான் எலெக்டட் ஆயினேன் என்ற ஒரு விடயத்தை நான் ஒரு ஒரு வீடாக போய் சொல்லி அவர்களுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு விஷயம். இன்னும் ஒன்று அவர்களுடைய தேவைகளை அறிந்து கொள்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம், என்னை அறிமுகப்படுத்துறதுக்கான இன்னொரு வாய்ப்பு, அதையும் நான் பயன்படுத்த இருக்கின்றேன் இந்த நேரத்தில்.
நல்ல ஒரு திட்டத்தோடு செயல்படுகிறீர்கள். எனக்கு நிறைய பிடித்திருக்கிறது என்றால் இதைத்தான் தமிழ் தரப்பினர், தமிழ் அரசியல்வாதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது மக்களிடையே உங்களுடைய நீங்கள் நெருக்கமாக இல்லை என்று சொன்னால் மக்கள் என்ன விரும்புகிறார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. இங்கேதான் அந்த பிரச்சனைகள் வருகின்றது. ஒரு சரியாக வழி நடத்த முடியாமல் இருக்கும். அது சிறப்பு. எனக்கு நீங்கள் நல்ல ஒரு பாடத்தை இந்த எங்களுடைய தமிழ் தரப்பினர் மண்ணிலும் சரி புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகளிலும் அந்த அவர்களுடைய நிலைமைகளை புரிந்து கொள்வதற்கான வழியை அவர்கள் தேடி பிடித்து அந்த சேர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு நிறைவாக நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருவோம். எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, நான் உங்களோடு உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள், அந்த உங்களுடைய அந்த கம்பர்லேண்ட் பகுதியில் இருக்கின்ற ஒரு பிரிட்ஜ் ஒன்று நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு விடயம் ஞாபகம் இருக்கின்றது. அதே போல் தமிழ் மரபு திங்கள் கனடாவில் எவ்வாறு அதை அமல்படுத்தினார்களோ அதையும் நீங்கள் அங்கே கம்பர்லேண்ட் பகுதியில் கொண்டு வந்து முன்மொழிய வேண்டும் என்ற விடயங்கள் கூறுகிறீர்கள். எவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள்? உங்களால் அந்த விடயத்தை 4 ஆண்டுகளுக்கு சாதிக்க முடியும் என்று எவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள்?
இந்த தைப்பொங்கலை நான் நினைக்கின்றேன் இப்ப அடுத்த 2025 ஜனவரி மாசத்துக்குள்ள அதை நிறைவேற்ற வேண்டும் என்றது என்னுடைய விருப்பம். அந்த ஜனவரி மாசம் தை மாசத்தில் நாங்கள் இந்த கம்பர்லேண்ட் கவுன்சில் ஜனவரி ஒரு ஹெரிட்டேஜ் மந்தாக மாற்றப்படும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் சேர்ந்து அதுக்கு தேவையான சில அடித்தள ஒர்க்கள், இந்த ஃபவுண்டேஷன் ஒர்க் செய்துட்டேன். சில கவுன்சிலரோட கதைத்திருக்கின்றேன். கூடுதலான ஆட்கள் ஆதரவாக இருக்கின்றார்கள். அவர்களோடு நான் மேலதிகமான எங்களுக்கு 16ஆம் தேதி தான் முதலாவது ஓத் டேக்கிங் நடக்க போகின்றது. அதன் பிறகு நான் தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொரு கவுன்சிலரோடையும் கதைக்க இருக்கின்றேன். இந்த விடயங்களுடைய கவுன்சிலர்களும் ஒவ்வொரு கவுன்சிலரும் வேறு வேறு கொள்கைகளோடு இருக்கின்றார்கள். நாங்கள் எங்களுடைய ஒரு கொமனான ஒரு விடயங்களை நாங்கள் பூர்த்தி செய்வதில் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து வேலை செய்வோம். அதே நேரத்தில் தனிப்பட்ட ரீதியாக நாங்கள் சில விடயங்களை எடுத்துக்கொள்ள இருக்கின்றோம். அதற்கு கொஞ்சம் மேலதிகமான வேலை இருக்கின்றது. நிச்சயமாக தைப்பொங்கல் நான் நினைக்கின்றேன் கம்பர்லேண்ட் கவுன்சில் அது ஒரு ஜனவரி மாதம் ஒரு ஹெரிட்டேஜ் மந்தாக 2025 மாற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. அதுக்கு தேவையான முழு முயற்சியும் வேலைப்பாடுகளும் இந்த மாதத்திலிருந்தே தொடங்கும்.
சுருக்கமாக எங்களுடைய புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகள் இருப்பவர்களாலும் சரி, மண்ணில் இருப்பவர்களாலும் ஒரு ஆலோசனை வழங்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தினூடாக என்றால் நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எங்கள் கிடைக்கின்ற அனுபவங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் அதிலிருந்து இன்னும் மேலே வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சுருக்கமாக எங்களுடைய அடுத்த சந்ததியினருக்கு அதே நேரத்தில் நானும் சாதிக்கலாம், இந்த மண்ணில் பிறந்து இங்கே வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், சாதிக்கலாம் என்பவர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுங்கள்.
அரசியல் என்ற கலையில் நான் நிச்சயமாக பெற்றோர்களிடம் நான் கேட்டுக்கொண்ட ஒரு விடயம், பிள்ளைகள் என்ன விரும்புகின்றார்களோ அதை அந்த துறையில் அவர்களை விடுங்கள். ஏனென்றால் அதில் அவர்கள் அவர்களுடைய பலமாக அவர் செயல்படுவார்கள். அதே நேரத்தில் அரசியல் கட்சிகளில் நீங்கள் அது எந்த விதமான கட்சியாகவும் இருக்கட்டும், அதில் அங்கத்தவராக வருங்கள். உங்களுடைய குரல்களை இன்னும் பலமாக ஒலிக்கிறதுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். அது எந்த கட்சியாக இருக்கட்டும், ஆனால் எங்களுடைய தேவைகளை அரசியல் கட்சிகள் செல்வதால் இதை நாங்கள் பரவலாக செய்யணும் என்று நினைக்கிறேன். முக்கியமாக புலம் பெயர்ந்த நாடுகளில் ஒவ்வொரு மக்களும் ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்து எங்களுடைய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக செயல்படுங்க.
கடின உழைப்பு உங்களுக்கு பலன் தந்திருக்கின்றது. கவுன்சிலர் சுஜன் செல்வன் என்று இன்று நான் கூறுவது எனக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாக இருக்கின்றது. இதற்கு முன்னதாக நாங்கள் உரையாடும் பொழுது நீங்கள் தேர்தலில் களமிறக்கிறீர்கள், 10 ஆண்டுகளாக பயணித்தீர்கள் என்று கூறிய விடயத்தை கேட்கும் பொழுது சாதனை படைக்க வேண்டும் அப்படியான ஒரு உணர்வு உங்களிடம் இருந்ததை நான் அவதானித்தேன். நான் தேர்தல் முடிந்தவுடனே தொடர்பு கொண்டு கேட்டேன் உங்களுடைய நண்பர்களிடம், வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று கூறுகின்றார்கள். இருந்தாலும் அந்த நாடுகளில் சொல்ல முடியாதானே, என்றால் வேற்றினத்து மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அது எவ்வாறு இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்று, நீங்கள் திட்டத்தோடு கடினமாக உழைத்திருக்கிறீர்கள். அதனுடைய விளைவாகத்தான் இங்கே இன்று எங்கள் முன்னே, எங்களுடைய தமிழ் மக்கள் முன்னே கவுன்சிலர் சுஜன் செல்வனாக.
நன்றி, இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி. இதே மாதிரி மற்றவர்களுக்கும் இந்த வாய்ப்புகளை கொடுத்து எங்களுடைய சமுதாயம் மீண்டும் மேலதிகமாக வளரணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.